Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வத்த குழம்பு தாங்க வச்சு காமிக்க போகிறேன். காஞ்ச சுண்டக்காய் போட்டு வத்த குழம்பு வைக்க போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக வர வீவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட்டுங்க, பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் கூட நம்ம வீவர்ஸ் கூட பார்த்திங்கன்னா யாருமே நம்ம வீடியோஸை பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து வியூஸ் கூட போக மாட்டேங்குது. மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் உங்களை நம்பி தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு என்னுடைய வீடியோஸ்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு பழுத்த தக்காளி, உப்பு, பச்சை மிளகாய், அந்த புளி ஊறினதை கரைச்சி சேர்த்து மொத்தமாக கைவிட்டு நல்லா நான் கரைச்சிக்கிறேன். குழம்பு கரைசலை முதல்ல நான் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கப்பு அளவுக்கு காய்ந்த சுண்டைக்காவை நான் எடுத்துக்கிறேன். இது கிராம் கணக்கில் நூறு கிராம் இருக்குங்க. இந்த சுண்டைக்காயில் நிறைய மணல், நிறைய உப்பு இருக்கும், தூசுலாம் இருக்கும். அதனால் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். சுடு தண்ணியில் இந்த சுண்டைக்காவை ஒரு பத்து நிமிஷம் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு கரைசலும் ரெடி ஆயாச்சு. அதே மாதிரி சுண்டைக்காவையும் க்ளீன் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சுக்கலாம். அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து இந்த காய்ந்த சுண்டைக்காவை சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மிலேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா அது வந்து பார்த்திங்கன்னா வாயில் போட்டோம்னா நல்லா கடுகடுன்னு இருக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இதை வெறுமனே இப்படியே வறுத்து கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ அதே சட்டியில் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காய்ந்த பிறகு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே பொரிஞ்ச பிறகு ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணுங்க. பாருங்கள், இப்போ முன்னாடி இருந்ததுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு கரைசல் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய அந்த தக்காளி திப்பிகளை மட்டும் நல்லா புழிஞ்சிட்டு அந்த திப்பிகளை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகுங்க. பாருங்கள், சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த குழம்பு கரைசலை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா கொதிக்கணுங்க. ஒரு அஞ்சுலேருந்து எட்டு ஒம்பது நிமிஷம் வரைக்கும் கூட நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு, கொதிச்சுக்கிட்டே இருக்குது. நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிக்கிறப்பவே குழம்பு மிளகாய்த்தூளுடைய வாசனை வந்து நல்லா வரும். இப்போ ஓரளவு கொதித்து குழம்புனுடைய அளவு வந்து கம்மியாக இருக்குது. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கங்க. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க கொதிக்க அப்படியே சுண்டி அளவு கம்மியாகும். இந்த குழம்பு கரைக்கிறப்பவே நிறைய தண்ணி விட்டு கரைக்காதீங்க. திட்டமான அளவுக்கு கரைச்சி குழம்ப கூட்டி கொதிக்க வைங்க. இப்போ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு சுண்டிடுச்சு. இப்போ நம்ம காய்ந்து சுண்டைக்காவை வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு ஃப்ளேமை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. சிம்மிலேயே அது நல்லா ஒன்றா சேர்ந்து கொதிக்கும். நல்லா வாசனை வருங்க. அந்த சுண்டைக்காயினுடைய ஸ்மெல்லு, குழம்புனுடைய ஸ்மெல்லு நல்லா கமகமன்னு வரும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சுட்டேன். சூப்பரான காய்ந்த சுண்டைக்காய் வத்த குழம்பு ரெடி. சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனுடைய சைஸ் தான் ரொம்ப சின்னது, பட் அதனுடைய பெனிஃபிட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமான அளவு நம்ம உடம்புக்கு தேவைங்க. இதே மாதிரி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது சிம்பிளான வத்த குழம்பு, பட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். காலையில் வச்சிங்கன்னா நைட்டு சாப்பிடுங்க, நைட்டு வச்சிங்கன்னா காலையில் சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும்.